ஹாய், நான் என் அம்மா வீட்டுக்கு வந்திருக்கேன். அம்மா வீடுன்னு சொன்ன உடனே பெண்கள் முகத்தில் அவ்வளோ சந்தோஷம் இருக்குங்க. ஏன்னா அவளின் அம்மா அப்பாவுக்கு அவள் தாங்க மொத்த அன்பையும் கொட்டி கொடுக்குற இளவரசியாக இருப்பா. ராணி போல இல்லாமல் கம்பீரமாக ராணியாகவே வலம் வருவா. தளபதி போல அண்ணனோ தம்பியோ இருப்பாங்க அவளுக்கு. எந்த காலத்திலும் அண்ணன் தம்பிங்க கூட பிறந்தவளை விட்டே கொடுக்க மாட்டாங்கங்க. அந்த ஒரு பலம் எல்லா பெண்களுக்கும் இருக்குது. சின்ன வயசில் கூட பிறந்தவங்களோட அடிச்சிட்டு சண்டை போட்டு விளையாடினாலும் அது மாதிரியான இனிமையான நினைவுகள்லாம் வரவே வராதுங்க லைஃப்பில். ஆசையாக கேட்குறப்ப எந்த அப்பாவாக இருந்தாலும் எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் அவங்களால முடியலனாலும் எப்படியாவது அந்த குழந்தைக்கு அவளுடைய ஆசை நிறைவேற்றி கொடுத்துருவாங்க. நம்ம சொல்லாமலே நம்மளுடைய தேவைகளை அம்மா நிறைவேற்றி கொடுப்பா. கல்யாண வயசில் வீட்டில் இருக்கிற பெண்களுக்கு சொல்கிறேங்க, அம்மா அப்பாவுடைய உணர்வுகளை புரிஞ்சுக்கிட்டு அவங்க கிட்ட சண்டை போடாமல் அவங்க மனசு நோகாமல் இருக்கிற வரைக்கும் நீங்கள் அவ்வளோ அவங்கள சந்தோஷமாக வச்சுக்க பாருங்க. நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கிட்டு போயிட்டீங்கன்னா உங்கள் தம்பியோ அண்ணனோ வீட்டுக்கு வர்றப்ப அவள் இல்லாமல் எனக்கு ரொம்ப வெறுமையாக இருக்குமா அப்படின்னு சொல்லுவாங்க. நான் ஒரு புக்கு படிக்கிறப்ப வெற்றிக்கு காரணம் அவங்க அப்பா தான். ஆனால் அவள் வந்து சாதிச்சு காமிச்சு சந்தோஷப்படும் போது அவங்க அப்பா கூட இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு உருக்கமாக எழுதியிருந்தாங்க. அதை பார்த்த உடனே என்னை அறியாமலேயே என் கண்ணில் தண்ணி வந்துச்சு. ஏன்னா என் அப்பாவை நானும் மிஸ் பண்ணதை உணர்ந்தேன். இப்போ என்னுடைய அப்பா இல்லை. நம்ம சின்ன வயசில் நம்மள அறியாமையே நிறைய தப்புகள் செய்வோம். பெரியவங்க சொன்னாலும் கேட்க மாட்டோம். நம்ம மனம் போன போக்கில் போயிட்டுருப்போம். ரொம்ப மிஸ் பண்ணுறோம் அப்படின்னு நம்ம நினைக்கிறப்ப நம்ம பக்கத்தில் அவங்க இருக்க மாட்டாங்க. திருமணமான மங்கையரை கேட்டு பாருங்க, தாய் வீடு தான் சொர்க்கம்னு சொல்லுவாங்க. அம்மா வீடு சொர்க்கம். பாய்.